ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு யாரோ ஒருவர் உன்னை நேசித்தார்கள் அது உனக்கு தெரியுமா நீ இன்னும் பிறக்கவே இல்லையே ஆனாலும் அவர் உனக்காக அழுதார் அல்லாஹிடம் உனக்காக மன்னிப்பு கேட்டார் அவர் உங்களுக்காக ஜன்னாவை விட குறைவாக எதையும் விரும்பவில்லை அவருக்கு மனைவிகள் குழந்தைகள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் இருந்தனர் அவர்கள் அவரை நேசித்தார்கள் ஆனாலும் அவர் உங்கள் பெயரைத்தான் திரும்ப திரும்ப சொன்னார் யா உம்மதி யா உம்மத்தி உண்மையான அன்பின் வரையறை நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் வலையுசல்லம் அவர்கள் உங்களை அறியாத பிரபலங்களின் ரசிகராக இருக்காதீர்கள் மாறாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்காக அழுத நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் வலையுசல்லம் அவர்களின் ரசிகர்களாக இருங்கள்